DK karthik ஐம்பது தந்தவர்.
நிறைய உதவிகள் செய்கிறவர் ஒரு ஆள். என்ன உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா தந்தவரா?
ஓ, அதில் எங்களோட மூவ் பண்ணி அவர் கதை கேட்க இந்த ரெண்டு பிள்ளைண்ட உயிரையும் காப்பாற்றுற உங்களோட கையிலான் இருக்குது.
ம். இப்போ நீங்கள் வந்து இந்த தர்மபுரம் தான் இந்த இடம் என்ன?
ஓ
அப்போ இதில் வந்து தான் உங்களை உங்களோட கிராமத்தை சேர்ந்தவர் தான் அந்த உதவிகள் செய்கிற DK karthik இருக்கிறார்.
ஓ
அப்போ அவர் வந்து உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யலை, நீங்கள் அவரோட தொடர்பு எடுத்து உதவி செஞ்சு கேட்கலையா?
தொடர்பு ஏற்படுத்தினான். தன்னாலேயே அவன் சொல்கிறான், தங்கச்சியை காப்பாற்றுங்கோ, என்ன காப்பாற்ற வேணாம் அம்மா, எனக்கு நான் இன்றைக்கோ நாளை கண்டு இருக்கிறேன்னு சொல்கிறான். அவன் நிலைப்பாட்டை பார்க்குறதா அந்த பிள்ளைன்ற நிலைப்பாட்டை பார்க்குறதான்னு சொல்லி எனக்கு முடிவெடுக்க இல்லாமல் இருக்குது.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து தர்மபுரம் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தம்பிக்கும் இந்த தங்கச்சிக்கும், இந்த தம்பி வந்து பதினஞ்சு வயது இருக்கிறார். இந்த தம்பிக்கு எத்தனை வயசாக்கா?
அஞ்சு
அஞ்சு வயசா. இந்த ரெண்டு பேருக்கும் வந்து பிறப்புலேருந்தே கல்லீரல் பிரச்சனை வந்து, கல்லீரல் தானே, கல்லீரல் பிரச்சனை ஒன்று இருக்குது.
கண்டிப்பா.
உங்களுக்கு தெரியும், அந்த அல்கோஹால் பயன்படுத்துகிறார்கள் தான் கூட வந்து இந்த கல்லீரல் பிரச்சனை வருது. இவர்களுக்கு வந்து பிறந்ததுலேருந்தே அந்த பிரச்சனை வந்து இவர்கள் பிறப்போட வந்து வந்திருக்குது. இப்போ அதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த குடும்பம் வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வருது. அந்த விஷயங்களை பார்த்து இவர்களை வந்து எங்களுடைய காணொலி மூலமாக வந்து வெளியே கொண்டு வந்து விடுவோம். இவர்களுக்கு யாராவது உதவி செய்யக்கூடிய சொந்தங்கள் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய இந்த பிள்ளைகளுடைய வா எதிர்காலத்தை வந்து காப்பாற்றணும் என்ற நோக்கம் கருதி வந்திருக்கிறோம். வணக்கம் அக்கா, உங்களுக்கு என்ன பேர்?
வணக்கம் அண்ணா. என்ன ரஜினா, நந்தா கோபு ரஜினா.
ரெஜினா. ஆ ஓகே. தம்பிக்கு என்ன பேர்?
தம்பி சொல்லுங்க உங்களுக்கு.
தனுஷா.
தனுஷனா. தங்கச்சிக்கு என்ன பேர்?
தேனிசா.
ஆ மேனிஷாவா?
தேனிசா.
ஓகே. சுகமாக இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே. தம்பி என்ன சாப்பிட்றீங்க படியே?
நோடிஸ்.
நூலிஸா? ஓகே. அக்கா சரி சொல்லுங்கள், இப்போ என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் தம்பியாக்கள் மூலமாக இது பண்ணுறீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள்ன்ற ஒரு தெளிவாக எல்லாருக்குமே சொல்லுங்க.
என்னென்னு சொன்னால் இவரை நாங்கள் ஒன்றரை வயசுலேயே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க.
ம்
நிறகானாண்டு கிளிநொச்சி கொண்டு போய் அங்கே எல்லாம் செக் பண்ணி பார்த்து ஜெஃப்னா கொண்டு போனான்.
ம் ம்
ஜெஃப்னா கொண்டு போய் பேருந்து நோனாவாட்ட கொழும்புக்கு மூன்று வயசுலேயே வேற கொண்டு போய் ஈரல் ஆப்ரேஷன் செய்தது.
ம்
செய்து இந்தியாவுக்கு அனுப்பி சமிபாடு பை இல்லை என்று தான் சொல்லி எங்களுக்கு சொன்னவியல்.
ம்
அப்புறம் பிற்பாடு பதினாலு வருஷமாக கொண்டு திரிஞ்சேன் நான். திரிஞ்சு இப்போ இந்த இவாக்கும் நிறகானான்னு சொல்லி செக் பண்ணின இடத்துல இவாக்கும் கல்லீரல் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி டாக்டராக சொன்னவியல்.
ம்
அப்புறம் உடனடியாகவே மாரகமா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினவியல். அங்கே இருபது நாள் இருந்தேன் நான்.
ம்
அங்கே எல்லாம் செக் பண்ணி எல்லாம் பார்த்த இடத்துல இவருக்கு வந்து ஈரல் வந்து பழுதடைஞ்ச நிலையில் இருக்குது.
ம்
இவாக்கு வந்து ஆரம்பித்து இடக்கட்டத்தில் நிற்கிது. அப்போ அவங்க சொன்னாங்க இவருக்கு ஈரல் மாற்ற வேண்டிய கட்டம் வரும், நாற்பத்தையாயிரம் ரூபா லட்சம் வேணுமென்று சொல்லி சொன்னவியல்.
ம் ம்
அப்போ இந்தியாவுக்கு பிளட் அனுப்புறதுக்கு ரெண்டு லட்சம் கட்டினாதான் பிளட் அனுப்பி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி சொல்லி விட்டுருக்கணும்.
ம்
ஆனால் ரெண்டு பிள்ளைக்கும் இப்படி என்றைக்கு எனக்கு சரியான கஷ்ட நிலைமை தான்.
ம்
இவரும் கூலி வேலை தான் செய்கிறார்.
ம் ம்
மூன்று பிள்ளைகள் இருக்கணும், மூன்று பிள்ளைகளும் படித்து கொண்டிருக்கணும். ஸ்கூலுக்கு நடந்து தான், சைக்கிள் இல்லாமல் நடந்து தான் போகிறவியல்.
ம்
அந்த கட்டத்திலையும் இவங்க இவனுக்கு தன்னை தன்னாலேயே அவன் சொல்கிறான், தங்கச்சியை காப்பாற்றுங்கோ, என்ன காப்பாற்ற வேணாம் அம்மா, எனக்கு நான் இன்றைக்கோ நாளைக்கண்டு இருக்கிறேன்னு சொல்கிறான்.
ம்
என்னடா பழுதடைஞ்ச நிலையில இருக்கிறேன்னு சொல்லி, நீங்கள் கஷ்டப்படாதீங்கம்மா, என்னை பற்றி கவலைப்படாதீங்கன்னு அவன் சொல்கிறான். அவன் நிலைப்பாட்டை பார்க்குறதா அந்த பிள்ளைன்ற நிலைப்பாட்டை பார்க்குறதான்னு சொல்லி எனக்கு முடிவெடுக்க இல்லாமல் இருக்குது. இந்த பிள்ளைன்ற நிலைமைக்கு என்னத்தாக இப்படி வருதுன்னு சொல்லியும் எனக்கு தெரியாது. அவன்ற ஒவ்வொரு செயல்பாட்டையும் பார்க்க எனக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. இந்த நிறைய சாப்பிட மாட்டான், நிறைய சாப்பிட்டாலும் உடனே டொய்லெட்டாக போயிடும். அந்த அவன்ற உடல்ல எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிட்டாலும் தங்காது, எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலும் தங்காது.
ம் ம் ம்
அப்போ இவனுக்கு இந்த படிப்பில் ஆர்வம் ஒன்று இருக்குது, விளையாட்டில் ஆர்வம் இருக்குது. ஆனால் அவனால் முடியலை. நடந்தாச்சும் ஸ்கூல் போய் வருவான். அப்போ நான் சொல்கிறது ஸ்கூலால் நிப்பாட்டுங்கண்டோ, இல்லையம்மா நான் படித்து ஏதோ ஒரு இதில் வரேன், என்னால் இயன்ற அளவு படித்து நான் ஒரு வேலையொன்று எடுக்கிறேன்னு அந்த மனசில் தென்பட்டிருக்குது.
ம்
ஆனால் அவன் தன் உடல்நிலையை பார்த்து சரியாக கவலைப்படுறான். இப்போ நானும் என்ன செய்கிறது, இப்போ அவங்க டாக்டர் மாதிரி சொல்கிறதான் நானும் செய்யலாம். அப்போ இந்த பிள்ளைன்ற ஈரல் மாற்றத்துக்கு இவ்வளோ காசு கேட்கினம், இந்த பிள்ளைன்ற உயிரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் தான் உயிர், இந்த ரெண்டு பிள்ளைன்ற உயிரையும் காப்பாற்றுறது உங்களோட கையிலான் இருக்குது.
ம் ம் நானுக்கா இப்போ என்னால் வந்து அந்த நாற்பத்தஞ்சு லட்சம் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுற இப்போ முடியாதுன்ற எதுவுமே இல்லை உண்மைக்குமே.
எதுவுமே இல்லை.
உங்களோட வீடியோ வந்து ஒரு நிறைய பேர்கிட்ட போய் சென்றடைஞ்சுன்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி நிறைய பேர்கிட்ட கொண்டு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் எல்லாரும் ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் பத்தாயிரம் கூடைக்கு வந்து வரலாம், இல்லைன்னு சொல்லலை.
வரலாம்.
ஆனால் அதை நாங்கள் வந்து உறுதிமொழி அளிக்க மாட்டோம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம்.
ம்
ஆனால் என்னால் முடிஞ்சது வந்து நான் நிச்சயம் வந்து அந்த ரெண்டு லட்சம் ரூபா காசு நீங்கள் கேட்டிருக்கீங்க அந்த மெடிக்கலுக்கான பிளட் அனுப்புறதுக்காக வந்து, அப்போ அதை வந்து நான் உங்களுக்கு நிச்சயம் வந்து அரேஞ்ச் பண்ணி தரதுக்காக நான் முயற்சிக்கிறேன்.
ஓ பிளட் அனுப்புறதுக்கு
முதல் கட்டமாக அந்த வேலையை நீங்கள் தொடங்குறதுக்கு வந்து அந்த அந்த பெரிய அமௌண்ட் வந்து சேருமோ சேர அதெல்லாம் எனக்கு உண்மைக்குமே தெரியாது உண்மைக்கும்.
ஓ வேலை. இந்த பார்க்குற உறவுகள் வந்து எங்களோட நிலைப்பாட்டை பார்த்து பார்க்குற இந்த கொட்டில் வீட்டுக்கெல்லாம் நாங்களும் இத்தனை ஏழு எட்டு வருஷமாக இருக்கிறோம்.
ம் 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 ம்
பார்க்குற உறவுகள் பார்த்து இந்த பிள்ளைகளுக்காண்டி இந்த பிள்ளைகளோட உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சம் மண்டான உதவி செய்தாலும் எனக்கு வந்து சேர்ந்துடும்.
ம்
இந்த பிள்ளைகளோட ஈரலை மாற்றுறதுக்கு தான் இவ்வளோ காசு கேட்கினோம்.
ம் ம்
அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்குரிய எஃப்நால்ல இருந்து ராகமையிலேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் எங்கள்கிட்ட இருக்குது.
இதாகிற என்ன பேர் தங்கச்சிக்கு?
மீனுஷா.
இது தங்கச்சி தானே?
ஓ தனுஷன்.
இது அவருக்கு டெனிஷன் அவருக்கு பேர். Okay, Colombo North Centre four liver பிரச்சனை
ம்
என்ன? சரி, இங்கே என்னண்டாக்கா இப்போ நீங்கள் வந்து இந்த தர்மபுரம் தான் இந்த இடம் என்ன?
ஓ
அப்போ இதில் வந்து தான் உங்களை உங்களோட கிராமத்தை சேர்ந்தவர் தான் அந்த உதவிகள் செய்கிற DK karthik இருக்கிறார்.
ஓ
அப்போ அவர் வந்து உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யலை, நீங்கள் அவரோட தொடர்பு எடுத்து உதவி செஞ்சு கேட்கலையா?
தொடர்பு ஏற்படுத்தினேன். நான் ஒரு பதினோரு பதினோராம் மாசத்துல இருந்து ஏற்படுத்தி பேருந்து போன மாதம் வந்தவர்.
ம் ம்
வந்து இதே கட்டம்தான் கதைச்சு பேருந்து எனக்கு ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா உதவி செய்தவர்.
ம் இப்போ நீங்கள் வந்து சரியா ஐம்பதாயிரம் ரூபா காசு உங்களுக்கு தந்தவர், கூட உதவிகள் எதுவும் தந்து நீங்கள் குறைச்சி சொல்லல தானே?
ஐம்பதினாயிரம் ரூபா ஓ உதவி செய்தவர். இல்லை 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 இல்லை
என்னென்னு சொன்னால் இப்போ அந்த சில உங்களை சொல்லலையே, சிலர் வந்து சில செய்கிற உதவிகளை வந்து வேறு ஆட்கள்கிட்ட வாங்கணுன்றக்காக குறைச்சி சொல்லிடுறாங்க. அது அந்தந்த யூடியூபருக்கு பிரச்சனையாக போயிடுது. இப்போ இந்த எங்கட யூடியூப்பால் ஒருத்தர் மனசை நாங்கள் நோக்கடிச்சு தான் இருக்கக்கூடாது.
இல்லை DK karthik ஐம்பது தந்தவர்.
நிறைய உதவிகள் செய்கிறவர் ஒரு ஆள் என்ன அப்போ உங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா தந்தவரா?
ஓ அதில் எங்களோட மூவ் பண்ணி அவர் கதை கேட்க ஐம்பதினாயிரம் ரூபா காசு எண்ணி தந்தவர்,
ம் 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 சம்டைம் அக்கா இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல்ல அவங்கள வந்து வீடியோ எடுத்திருந்தவர் அப்படின்னாக்கா நான் என்னென்னு சொன்னால் சம்டைம் வந்து அவருக்கு யாராவது உங்களுக்கு உதவிகள் செய்ய சொல்லி ஏதோ காசுகள் கொடுத்துருந்துச்சுனோ தெரியல.
வீடியோ எடுத்தவர். நேற்று முந்தநாத்து போய் கதைச்சேன் நான் கதைச்சேன் நான் அப்படி தனக்கு இதுவரைக்கும் இன்னும் கோல் ஒன்றும் தரையில, உதவி செய்ய சொல்லி ஒன் ஒரு தரம் ஒன்றும் சொல்லலை அப்படி என்று சொன்னா போல நான் கொஞ்சம் மனம் கவலையாக தான் இருந்துச்சு, என்ன செய்கிறேன்னு சொல்லி.
கதைச்சினீங்களா? கதைக்க என்ன சொன்ன? ஆ இப்போ அதான் எனக்கு அது இல்லை, அதான் சொல்கிறேன். இப்போ வந்து நாங்களும் அப்படி தான். இப்போ இந்த வீடியோ போடுற வந்து நிச்சயம் உங்களுக்கு அந்த உதவி கிடைச்சிருமெண்டு இல்லை. ஒவ்வொரு ஒருத்தர் ஒவ்வொரு ஒரு விதவிதமான ஆட்களுக்கு உதவி செய்யணும். என்ன சொல்கிறது, சிலர் வந்து முன்னாள் போராளிகளுக்கு உதவி செய்யலாம், சிலர் முதியவர்களுக்கு உதவி செய்யலாம், சிலர் வந்து அங்கவீனர்களுக்கு உதவி செய்யலாம், சிலர் வந்து தம்பி மாதிரி ஆட்களை வந்து குணப்படுத்தணும் கொண்டு உதவி செய்யணும்.
ம்
அப்போ அந்த அவர் போட்ட வீடியோ வந்து அப்படியான இவற்றை விஷயமோடு சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட போய் சேர்ந்தால் தான் அந்த உதவியை செய்யணும். பார்ப்போம், அங்கே அது சக்ஸஸ் ஆகலைன்னா எங்களை சில எங்கள்கிட்ட இருக்கிற தானே இப்படி இதுகளுக்கு உதவி செய்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் சேரலாம் இந்த வீடியோ.
ஓ
அப்போ அதன் மூலமாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் கார்த்திகண்ணா கூட உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கல தானே அந்த வீடியோ போடாமல் வர்றதுக்கு உங்களுக்கு இந்த ஒன்று மின்னும் சேரலைன்ற மாதிரி தான் நான் சொன்னவர்.
ஓ
அப்போ நான் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன்.
ஓ ஓ
அப்போ என்னோடாவது கிடைக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன்.
ஆ
ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபா உதவி தான் நான் கேட்டிருந்தேங்களே.
ஓ
என்னால் வந்தாக்கா இப்போ அந்த இப்போ நான் என்னென்னு சொன்னால் எந்த ஒரு குடும்பத்துக்கும் போய்க்க வந்து அவர்களுடைய அந்த சாப்பாட்டு விஷயங்கள் அதற்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணுவோம் நாங்கள் போய்க்க வந்து.
ம்
அப்போ அதை வந்து உங்களுக்கு பாலாண்ணா வந்து இந்த சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணி இதை நீங்கள் ஒரு சின்ன ஒரு உங்களுடைய உணவு செலவுக்காக வந்து இதை வச்சுக்கொள்ளுங்க.
ம்
இதை வந்து உங்களுக்கு வந்து பிரான்ஸ்லேருந்து பாலா அண்ணா தந்திருக்கிறார். இப்போ நாங்கள் ஒரு கு குடும்பத்தின் வீட்டை போய் ஹெல்ப் பண்ணுற ஒரு வீடியோ எடுத்தாக்கா அதை எங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பி தான் நாங்கள் உதவிகளை பெற்றுக் கொடுக்குறோம். நாங்கள் இருந்தாலும் நாங்கள் உங்களோட வீடுக்கு வரைக்கும் வந்து வெறுங்கையோடு நாங்கள் வாரது சரியில்லை தானே.
அது
அப்போ அதனால் நாங்கள் இப்படியான சின்ன உதவிகளை வந்து இந்த புலம்பெயர் உதவிகளாக ஆரம்ப கட்டமாக செய்கிறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து இந்த உதவியை உங்களுக்கு பிரான்ஸ்லேருந்து பாலா அண்ணா அவர்களுடைய நண்பர்கள் அனுப்பிய ஒரு தொகை பணத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்து உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தந்திருக்கார். சரியா? அப்போ அவர் தான் இன்றைக்கு உங்களோட வீடியோ வெளியே கொண்டு வரார். இதை நாளைக்கு பார்த்து வேறு யாராவது உதவி செய்யலாம். அப்போ நீங்கள் நிச்சயம் வந்து இந்த பாலா அண்ணாக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லிவிடுங்க.
இந்த பாலாண்ணைக்கு எனக்கு யார் முகமென்று தெரியாது. இந்த பாலாண்ணை இந்த உதவியை செய்ததுக்கு நன்றி. மென்மேலும் இன்னும் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு உதவி செய்ய சொல்லித்தான் நான் கேட்கிறேன்.
ம்
இன்னும் வேறு உறவுகள் இருந்தாலும் அதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உறவுகள் எங்கென்ற நிலைமையில பார்த்து இந்த உதவியை செய்து தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொந்தங்களை வந்து பிற திருப்பி இந்த பிறப்பிலேருந்தே இந்த ரெண்டு சகோதரர்களுக்கும் வந்து கல்லீரல் பிரச்சனை. அதால் வந்து எங்கள்கிட்ட வந்து அடிப்படையாக வந்து முதல் கட்டமாக இவர்களுடைய அந்த இரத்த மாதிரியை வந்து இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு வந்து அனுப்பி பரிசோதனை செய்து அந்த ஆப்ரேஷன் சம்மந்தமான விஷயங்களை கலந்து ஆலோசிப்பதற்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபா பணம் வந்து தேவைப்படுது. இவர்கள்ட்ட அந்த பணம் இல்லாதால வந்து அதை டிலே பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதால் வந்து பிள்ளைகளுடைய உடல்நிலை இன்னும் கவலைக்கிடமாக போய்கொண்டிருக்குதாம். அப்போ தான் அவ எங்கள்கிட்ட வந்து கேட்டிருந்தது இந்த ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பணத்தை வந்து தங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்துச்சுன்னு தந்தால் நாங்கள் உடனே அந்த இதை அனுப்பி ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு காசு இல்லாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, தங்கள்கிட்ட இருக்கிற இந்த சின்ன சின்ன காணிகளை எதையாவது விற்றாதோ ஒரு இந்த தம்பின்ற இதாக இதாகிறதுக்கு ப யோசிக்கிற மாதிரி சொல்லியிருக்கணும். எங்கள்கிட்ட அவர் கேட்டிருக்கிறது வந்து அந்த இரண்டு லட்சம் ரூபா பணம். சிலருக்கு வந்து பெரிய காசாக அது இருக்குமேனு சொன்னால் எல்லாருக்குமே அது பெரிய காசு தான், கஷ்டப்பட்டு உழைக்கிறதால எல்லாருக்குமே பெரிய காசு தான். அதை ரெண்டு மூணு பேர் சேர்ந்து இணைஞ்சு நீங்கள் அதை பங்கிட்டு செய்ய வந்து அது ஒரு சின்ன காசாக வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த தம்பியினுடைய எதிர்காலம் கருதி வந்து உதவி செய்ய விரும்புகிற சொந்தங்கள் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொள்ளலாம். தம்பி உங்களுக்கு சொல்லுங்கள், உங்களை இதை என்ன மாதிரி இருக்குது? நீங்கள் கதைக்க போகிறீங்களா? பார்த்துட்டு இருக்க மாமா அன்றியாக்களோட எதாவது கதைக்க போகிறீங்களா?
உடல்நிலை
கம்ப்யூட்ரு வேலை வேணும்.
கம்ப்யூட்டர் வேலை வேணுமா? சரி, ஓ ஆ சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை, சொல்லுங்கள்.
கம்ப்யூட்டர் சொல்லுங்க, படித்து கொண்டிருக்கிறேன் சொல்லுங்க. கம்ப்யூட்டரும் படிச்சு கொண்டிருக்கிறேன்.
கம்ப்யூட்டர் படிக்கிறீங்களா?
கம்ப்யூட்ரு
ஓகே. எங்கே எந்த எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
தர்மபுரம்.
தர்மபுரத்தில் படிக்கிறீங்க. டியூஷன் எங்கே போகிறீங்க?
டியூசன் சிகரம்.
சிகரம் போகிறீங்களா? சிகரம்ன்றது விஸ்வமடையில் இருக்குதா?
விஸ்வமடு.
ஓகே. இப்போ வந்து உங்களோட அந்த உடல்நிலை எப்படி இருக்குது உங்களுக்கு? வந்து அது உடல் ரீதியாக மூச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குதா?
மூச்செடு மூ மூச்செடுக்க கஷ்டமாக இருக்கும்.
நிறைய சாப்பிட இல்லாமல் இருக்குதா? அப்படியா? ம் அது இந்த சின்னதில் பிறந்ததுலேருந்தே இப்படி தான் பிரச்சனை என்னக்கா?
ஓ
அடிக்கடி பசிக்கும்.
அடிக்கடி பசிக்குமா? ஏனாக்கா சமிபாடு அடையுது இல்லைன்னா ஏன் பசிக்குது? ஆ டாய்லெட்டோட சாப்பாடு.
டாய்லெட் சாப்பிட்டு ஒரு மணி நேரத்தில் டாய்லெட் போயிட்டே இருந்தா அப்புறம் வந்து சாப்பிடுவேன். அந்த சமைச்சு வைக்கிது இல்லை.
ஆ ஆ சரி, ஓகே. நான் இதில் பார்த்துட்டு இருக்க மாமாக்கள் அண்டியாக்கள் வந்து உங்களுக்கு அந்த உதவியை செஞ்சிருவேன் நான் நம்புகிறேன். முதல் கட்டமாக உங்களுடைய அந்த வேலையை தொடங்குறதுக்கு வந்து நாங்கள் ஏற்பாடை செஞ்சு தர முயற்சிக்கிறோம். சரியா? போயிட்டு வரட்டா அண்ணா? ம் போயிட்டு வரட்டாக்கா?
ஆமாம்,
ஓகே. தங்கச்சி போயிட்டாவா? தங்கச்சிக்கு வந்த பிரச்சனை நான் அவாக்கு இப்போ கொஞ்சம் நடுக்கட்டத்தில் இருக்கிறால இப்போ அவசரம் இல்லைண்ணே.
நடுக்கட்டத்தில் இருக்குது, அவசரம் இல்லை.
ம் சரி அக்கா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். என்ன கவலைப்படாதீங்க.